ஒரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டில் சாமுவேல் என்ற சின்ன குரங்கு வாழ்ந்தது. சாமுவேல் மிகவும் துள்ளல் குழந்தை. தினமும் மரங்களில் தொங்கித் தொங்கித் திரியும் சாமுவேல், மற்ற மிருகங்களை ஏமாற்றுவதை மகிழ்ச்சியாக நினைத்துக் கொள்வான். நாளைக்கு எல்லாருக்கும் நான் பழம் விருந்தளிக்கிறேன். என்று காட்டுப் பக்கம் முழுவதும் அறிவிப்பு விட்டான். எலிகள், மான்கள், யானைகள் எல்லாம் மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்தனர். ஆனால் சாமுவேல் என்ன செய்தான் தெரியுமா? அவன் பழங்கள் எதுவும் எடுத்து வைக்கவே இல்லை. அவன் மறுபடியும் ஏமாற்றி சிரிக்க முடிவு செய்தான். அடுத்த நாள் எல்லா மிருகங்களும் வர, சாமுவேல் சிரித்தான். பழங்கள் எல்லாம் காற்றில் போயிட்டுச்சு. அந்த முறை யாரும் சிரிக்கவில்லை. எல்லோரும் கஷ்டமடைந்த முகத்துடன் போய்விட்டனர். சாமுவேலுக்கு கொஞ்சம் வருத்தம் ஏற்பட்டது. மறுநாள் சாமுவேல் உண்மையாகவே சென்று அதிகமான பழங்களை தேடிக் கொண்டு வந்தான். எல்லா மிருகங்களுக்கும் அளித்தான். மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் நான் ஏமாற்ற மாட்டேன். என்றான். அதற்கு யானை சொன்னது, விழும்போதெல்லாம் விளையாட்டாயிருக்க முடியாது சாமுவேல். நம்பிக்கையை மதிக்கணும். அந்த நாள் முதல் சாமுவேல் ஒரு நல்ல தோழனாக மாறினான். மற்ற மிருகங்களும் அவனை மீண்டும் நம்பத் தொடங்கினார்கள்.